ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டக்கரந்தைன்னு சொல்லுவோம். அதாவது இந்த கொட்டக்கரந்தை மூலிகை வந்து எதற்கு பயன்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆண் பெண் வசியம், கணவன் மனைவி வசியம் அவர்களுக்கு பயன்படும். சரிங்களா? ஆண் பெண் வசியம் அப்படின்றது காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கும், இல்லை காதலித்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருவதற்கும், குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகளை சரி செய்து அவர்களுக்குண்டான ஒரு சுமூகமான முறையில் ஒரு தீர்வை காண்பிப்பதற்கு இந்த கொட்டக்கரந்தை மூலிகையானது மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இதனோட பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடியது இந்த மூலிகை. சரிங்களா? இந்த மூலிகை பயன்படுத்துவதனால வந்து பார்த்திங்கன்னா பிரிந்திருக்கவர்களை ஒன்று சேர்க்கக்கூடியது. சரிங்களா? அவர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இந்த வசீகரமான மூலிகை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நமது மகாகாளி மந்திராலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிக பயிற்சி, வசியம், தொழில் வசியம், வியாபார வசியம், தனவசியம், பணவசியம் அனைத்துமே நம்ம செஞ்சு கொண்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசியின் தொடர்பு கொண்டு.